Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஆந்திரா ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது ஒரு பூ மாதிரின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக ஜூஸியாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும். வாங்க அதை சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டுக்கோசரம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கை விட்டு நல்லா பெசரிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டானதாக பஸ் பெசரி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பெசரி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசரிக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. நல்லா கையை வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த மாதிரி பெசரி எடுத்துக்கணும். மாவு காயாமல் இருக்க மேலே கொஞ்சம் நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு நல்லா ஊறி வரட்டுங்க. இதை அப்படியே விட்டுடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை கரைச்சி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இதுக்கு நம்ம ஒரு கம்பி பதம் வரணுங்க. சர்க்கரை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுங்க. இப்போ இது நல்லா ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இதில் ஒரு போர்ஷன் மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துகிட்டு நம்ம இப்போ சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக பால் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தாக்கா நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா கரெக்டாக கிடைக்கும். இப்போ மீதி இருக்கிற மாவெல்லாம் நம்ம மிச்சதை எடுத்துடலாம். இந்த மாதிரியாக எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு கத்தி வச்சுட்டு சென்டரில் கோடு போட்டுக்கலாம். சென்டரில் கோடு போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம பரோட்டாக்கெல்லாம் மடிக்குவோம்ல, அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஃப்ளவர் ஷேப்பில் நல்லா கிடைக்கும். ஓரங்களில் நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா இது பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராது உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையுமே இதே போலவே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்கள், ஃப்ளவர் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா செவந்து வரட்டுங்க. அந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ சூடாக இருக்கும்போதே சர்க்கரை பாகில் சேர்த்துருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க, நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.